அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய பாடத்தோடு நாம் தன்வீனுடைய பாடத்தை நிறைவு செய்துவிட்டோம். இன்றைய பாடத்தில் நாம் சூரத்துல் ஃபீல் என்று சொல்லக்கூடிய இந்த சூறாவை நாம் இதுவரைக்கும் படித்த அந்த சட்டங்களை கொண்டு ஓதி பார்க்கலாம். மாணவர்கள் தொடர்ந்து ஓதுங்கள், கவனமாக பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூறாவுடைய துவக்கத்தில் அ ல இம் அலம் நமக்கு தெரியும். அ ஃபத்தஹாவுடைய பாடம், லா ஃபத்தஹாவுடைய பாடம், மீம் சுக்குனுடைய பாடம். அலம் த ரோ, அதே போல் ஃபத்தஹா த ரோ, கை க இ கை, ஃப கை ஃப, அலம் தர கை ஃப, ஃப அல. இது அனைத்துமே ஃபத்தஹாவுடைய பாடம் தான், நாம் ஏற்கனவே படித்தது. மாணவர்கள் எளிதான முறையில் இதை ஓதலாம். அலம் தர கைஃப ஃபஅல ஃபஅல ரப்புக. இந்த இடத்துல வரக்கூடிய இந்த பாடம் ஷத்துடைய பாடம். இன்ஷா அல்லாஹ் இதை நாம் வரக்கூடிய பாடத்தில் பார்க்க இருக்கின்றோம். ரப்பு, அதாவது இது சுக்கூன் மற்றும் இந்த ஃபத்ஹாவை சேர்ந்து படிக்க வேண்டும். ரப்பு ரப்பு க ரப்பு க பி அ is as B as ஹா கடாசபுடைய பாடம். பி அஸ் ஹா பி இல் பில் பி அஸ்ஹாபில் ஃபீ ஃபாயா கஸ்ரா, அதாவது யா மத்தாவுடைய பாடம். ஃபீ லி ஃபீலி, அதாவது இது இந்த ஆவிலிருந்து இந்த லீ வரை அனைத்துமே நாம் படித்த சட்டங்கள் தான். அல்ஹம்துலில்லாஹ், நாம் இதுவரை தொடர்ந்து நம்முடைய பாடத்தை பார்த்திருந்தால் இந்த சூறாவை எளிதான முறையிலே ஓதிவிடலாம். அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனை ஓத நாம் பாதி அளவு தொடங்கிவிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சத்துடைய பாடத்தையும் நிறைவு செய்து விட்டோம் என்று சொன்னால் நாம் குர்ஆனை முழுமையாக ஓதலாம். அதற்கு பின்னால் நாம் சில சட்டங்களை மட்டும் தெரிந்து கொண்டால் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே நாம் அடுத்த ஒரு ஆயத்தை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.